புரட்சி தமிழர் நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்துல முப்பத்தி எட்டாவது நாள்ல திருச்சி மாவட்டத்துல இருக்கக்கூடிய திருவெறும்பூர், திருச்சி கிழக்கு, லால்குடி இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகள்ல சுற்றுப்பயணம் செஞ்சு மக்களை சந்திச்சாரு. திருவெறும்பூர் தொகுதியில பேசின எடப்பாடியார், அன்பில் மகேஷ் அமைச்சரா தமிழ்நாட்டு மக்களுக்கு எதையாவது செய்யலாம் அப்படின்றதெல்லாம் கிடையாது, உதயநிதியோட ரசிகர் மன்ற வேலைகளை தான் பாத்துக்கிட்டு இருக்காரு, பள்ளி கல்வித்துறைக்கு எதுவுமே செய்யறதில்ல அப்படின்னு விமர்சிச்சிருந்தாரு. மேலும் டிஜிபி நியமனத்துல உள்நோக்கம் இருக்கதா சொல்லியிருக்காரு. திமுக ஆட்சியில கொலை, கொள்ளை, வன்கொடுமை அப்படின்னு சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அடைஞ்சிருக்கு. டிஜிபியை நியமனம் செய்யறதுல கூட முறைகேடு நடந்திருக்கு. டிஜிபி நியமனத்தை வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்னு இந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு. சென்னை கண்ணகி நகர்ல வரலட்சுமி என்ற தூய்மை பணியாளர் மின்சார ஒயர்தாக்கி உயிரிழந்திருக்காரு. இந்த விடியா திமுக ஆட்சியில மின்சாரத்துறை அலட்சியத்தால ஒரு உயிர் போயிருக்கு. போதைப் பொருள் மண்டி கிடக்கிற மாநிலமா தமிழகம் மாறிட்டு இருக்கு. போதைப் பொருட்களோட விநியோகத்தை தடுக்க திமுக எந்த நடவடிக்கையுமே எடுக்கல அப்படின்னு எடப்பாடியார் தெரிவிச்சிருக்காரு. போதைய கட்டுப்படுத்தாத அரசு தான் திமுக. அதிமுக ஆட்சி அமைஞ்சதும் ஏழை எளிய மக்கள் மகிழ்ச்சி அடைகிற வகையில திட்டங்கள் கொண்டு வரப்படும். திமுக நிறுத்தி வச்சிருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே திரும்ப கொண்டு வரப்படும் சொல்லியிருக்காரு. விலைவாசியை கட்டுப்படுத்த திமுக தவறிடுச்சு. அதிமுக ஆட்சியில வழங்கி வந்த மாணவர்களுக்கான மடிக்கணினி, ஏழை எளிய பெண்களுக்கான தாலிக்கு தங்கம், படித்த பெண்களுக்கான ஸ்கூட்டி, அம்மா உணவகம், இது எல்லாமே திரும்பவும் அதிமுக ஆட்சி மலர்ந்ததும் வழங்கப்படும் சொல்லியிருக்காரு. திருச்சி கிழக்கு தொகுதியில பேசின எடப்பாடியார், அதிமுக ஆட்சி அமைஞ்சதும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஆட்டோ வாங்குறதுக்கு மானியமா எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் வழங்கப்படும் சொல்லியிருக்காரு. திமுக ஆட்சியில பள்ளிக்கல்வி, உயர்கல்வி சீர்கெட்டிருக்கு. பள்ளி கட்டிடங்கள் கட்டுறதுல முறைகேடு நடந்திருக்கு. இந்தியாவிலேயே அதிகமா கடன் வாங்கின அரசு தான் திமுக அரசு. அதிமுக ஆட்சியில அனைத்து மக்களும் பாராட்டுற அளவுக்கு சிறப்பான ஆட்சி தந்தோம். ஆனா திமுக ஆட்சியில ஏழை எளிய மக்களுக்கே பாதுகாப்பு இல்ல. இந்த ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல, ஏன் காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஆட்சி தான் இந்த ஆட்சி. ஸ்டாலினுக்கு தான் குடும்பத்துல இருக்கவங்களுக்கு பதவி கொடுக்கறதுல தான் தன்னோட முழு கவனம் இருக்கு. மக்கள் பிரச்சனையை பத்தி துளியும் கவலை கிடையாது. மக்களோட நலனுக்காக அதிமுக ஆட்சியில சிறப்பான திட்டங்கள் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டுச்சு. ஆனா அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் எல்லாத்தையுமே அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா திமுக முடக்கி இருக்கு. வரி மேல வரி போட்டு குப்பைக்கும் வரி போட்ட ஒரே அரசு இந்த ஸ்டாலின் அரசு தான். தொண்ணூத்தி எட்டு சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு பச்சைப்பை சொல்றாங்க திமுக. ஆனா கொடுத்த வாக்குறுதிகளை பத்து சதவீதம் கூட நிறைவேற்றல. ஐம்பத்தி ஒரு மாத கால ஆட்சியில மக்களுக்கு எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சி அமைஞ்சதும் மணமக்களுக்கு பட்டு வேட்டி, பட்டு சேலை, பெண்களுக்கு தீபாவளி பரிசா பெண்களுக்கு சேலை வழங்கப்படும்னு புரட்சி தமிழர் எடப்பாடியார் உறுதியளிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து லால்குடி தொகுதியில பேசின எடப்பாடியார், மன்னராட்சியை ஒழிப்போம், மக்களாட்சியை திரும்பவும் மலர செய்வோம்னு சொன்னாரு.
திமுக எம்எல்ஏவோட மருத்துவமனையில கிட்னி திருடப்பட்டுச்சு. அதிமுக அதை அம்பலப்படுத்தினோம். ஆனா இதுவரைக்கும் அந்த திமுக எம்எல்ஏ மீது ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. திமுகன்றது கட்சி கிடையாது, அது ஒரு கார்பரேட் கம்பெனி. அங்க லாபம் நஷ்டம் மட்டும்தான் பார்க்கப்படுது. அதிமுக ஆட்சியில தமிழகம் அமைதி பூங்காவா இருந்துச்சு. ஆனா திமுக ஆட்சியில ரவுடிகளோட ராஜ்யம் தான் நடக்குது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமைகள் தான் நடந்துகிட்டு இருக்கு. திமுக ஆட்சியில காவல்துறை அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்ல. அதிமுக கொண்டு வந்த நலத்திட்டங்களை ஸ்டிக்கர் ஒட்டி திறந்து வச்சதுதான் ஸ்டாலின். அதிமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் இந்தியாவிலேயே சிறப்பான கான்கிரீட் வீடுகள் ஏழை மக்களுக்காக கட்டி கொடுக்கப்படும். திமுக முடக்கின எல்லா நலத்திட்டங்களையுமே அதிமுக ஆட்சி மலர்ந்ததும் செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காரு. மின் கட்டணத்தை அறுபத்தி ஏழு சதவீதம் திமுக அரசு உயர்த்தியும் மின்சாரத்துறை கடன்ல தான் இருக்கு. மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கிடப்படும் அப்படின்னு திமுக வாக்குறுதி கொடுத்தாங்களே, என்னாச்சுன்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதிமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டங்களோட பேரை மாத்தி வச்சு நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு மக்களை ஏமாத்துது இந்த திமுக அரசு. திரும்பவும் அதிமுக ஆட்சி அமைஞ்சதும் நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும் சொல்லியிருக்காரு. அம்மா இருசக்கர வாகனம் மானியத்தோட வழங்கப்படும் உறுதி அளிச்சிருக்காரு. குடும்ப ஆட்சிக்கு ஒரேடியா முற்றுப்புள்ளி வைப்போம். போட்டோஷூட் விளம்பர மாடல் ஸ்டாலின் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். வாரிசு அரசியலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முற்றுப்புள்ளி வைப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக கூட்டணி இருநூற்று பத்து தொகுதிகள்ல வெற்றி பெறும். மக்கள் ஆதரவோடு அதிமுக தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் சொல்லியிருக்காரு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்னு சொல்லி பாய் பாய் ஸ்டாலின்னு சொல்லி தன்னோட உரையை இந்த இடத்துல முடிச்சிருக்காரு எடப்பாடியார்.